ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு 2-3 நாளாக வீடியோ போட முடியலை. இன்றைக்கி தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். ஏன் போட முடியலன்னா, இப்போ தீபாவளி வருதா, தீபாவளிக்காக நம்ம முறுக்கு மாவு, அதிரச மாவு, இந்த கெட்டி உருண்டை மாவு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான வேலையில் ஒரு வேலை பார்த்தோம்னா இன்னொரு வேலை அப்படியே வந்து தடப்பட்டுடும். அது மாவெல்லாம் ஏன்னா இன்னும் கொஞ்சம் மிஷின் வந்து இப்போவே மில்லெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால நம்ம அரைக்க வேண்டிய பொருள்லாம் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ 2-3 நாளாக வந்துட்டு மசாலாவுக்காக நாங்கள் எங்கள் நேரத்தை ஒதுக்கிட்டோம். அதையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கான வேலை போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கார்டனை பற்றின ஒரு அப்டேட் தான். இப்போ நிறைய செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்துருச்சு. நீங்கள் குட்டி குட்டியாக இருக்கிற பார்த்தீங்க. இப்போ எல்லாம் ஒரு நாளைக்கு 1.25 கிலோ வெண்டைக்காய் பறிக்கிறோம். நான் பறித்து எடையெல்லாம் வச்சு பார்த்தேன் எவ்வளோ பறிக்கிறோன்ட்டு. நம்ம அப்படியே எங்கள் நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரோம் வாங்க. ஃபஸ்ட் இங்கேருந்தே போமா, எங்கள் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து வாங்க. அப்படி இங்கேருந்து அப்படி வந்தோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இது தென்னம்பிள்ளை.
<laughs>
இது தென்னம்பிள்ளை இங்கே வச்சுருக்கோம்.
இது வந்து ஒரு ஸ்பெஷல்.
ஆமாம், இது எங்களுக்கு ஸ்பெஷல். டெய்லி இதை பார்க்காம நாங்கள் இருக்க மாட்டோம். ஸ்பெஷலான தென்னம்பிள்ளை ஒன்று. அதுக்கு பக்கத்துலேயே வந்து அரளி செடி இது. அப்புறம் தான் இருக்குது பாருங்க. இது வந்து பாம்பெல்லாம் வராதாம் அந்த செடிக்கு.
ம் ம்.
அதுக்காக இது வந்து ஒரு செடி வச்சுருக்கோம். இது வந்து நல்லா படர்ந்து வந்துருமா. ஆனால் அது பேர் எனக்கு தெரியலை. அந்த பேரை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்த வீடியோவில்.
அது வந்து ஒரு கல், அது ஒரு இதுதான். இந்த என்ன இது மாதிரி, அது என்னது மேலே நம்ம ஒரு இதில் இருக்குமே ஒரு கத்தாழை மாதிரி தான் அதுவும்.
கத்தாழை கிடையாது, அதே மாதிரியே படரும்.
அதே மாதிரி உள்ளது.
அது பேர் தெரியல, தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த அரளி செடியை பற்றி சொல்லு.
அரளி செடி இது வந்து ஹைட்டாக போகாது, குட்டையாகவே இப்படி படம்பலாக வரும்.
பம்பாலாம் அப்படியே வரும். அதனால்
ரெண்டுமே ஒரே கலர் அரளி செடி தான்.
ஆமாம், பூ போட பூத்துருக்கு பாருங்க.
அப்புறம் பூத்திருக்கு பாருங்க.
இந்த பூவை சொன்னால் ஏதோ என்ன 2-3 நாளைக்கு இருக்கும்னு சொன்னார். பூத்துச்சுன்னா 2-3 நாளைக்கு இருக்கும் அப்படின்னு.
அப்புறம் வந்து இந்த செடியெல்லாம் இன்னும் வைக்காம இருக்கும்.
விற்கல.
இது வந்து
இந்த பூவை பாருங்க, சூப்பராக இருக்குது.
இந்த பூ சூப்பராக இருக்கு பாரு.
இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது இன்னும் செட் பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், இதில் பூக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் வைக்கலை, ஊனி வைக்கலை.
இன்னும் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணலை. இது வந்து இட்லி பூ செடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது சும்மா ஃப்ரீயாக கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். இது வந்து <laughs> நான் எனக்கு பிடிச்சது இது கிறிஸ்துமஸ் மரம்.
சரி வாங்க
இன்னொரு ஒரு ஜோடி ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னொரு ஜோடி வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
வாங்க அப்படியே போகலாம். நேற்று இந்த இடம்லாம் நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஃபுல்லாக இருந்தது, எல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்புறம் வந்து நம்ம இந்த சைடு வச்ச மரமெல்லாம் எல்லாமே நல்லா வந்துருச்சு.
ஆமாம், வேப்பங்கன்று நல்லா வந்து முளைச்சிருந்துருச்சு.
வேப்பங்கன்று பாருங்க, வேப்பங்கன்று நல்லா முளைச்சிருச்சு. இதெல்லாம் நம்ம ஊனி வச்சது தான்.
ஆமாம், செம்மரம் நல்லா முளைச்சி வருது.
அப்புறம் வந்து செம்மரம், அதுவும் நல்லா அந்த இலையெல்லாம் கொட்டி பிடிச்சிருச்சு.
ம்.
அப்படியே பக்கத்தில் சோளம்லாம் போட்டிருந்தோம், அது எல்லாம் அப்படியே வருது வருது. இது கொய்யாக்கன்று வந்து இப்போ புதுசாக வச்சுருக்கோம்.
இது கொய்யா புதுசாக வச்சுருக்கு இப்போ.
வாங்க வாங்க அப்படியே வாங்க. இது வந்து
இது எல்லாருக்கும் தெரியும். இது வாட்டர் ஆப்பிள்
வாட்டர் ஆப்பிள் வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சு.
ரெடி ஆகிட்டுருக்கு.
நம்ம அந்த சைடு வந்துட்டு கொடி போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் வந்துட்டு ஒரு சிலது நல்லா கிளம்பிடுச்சு, ஒரு சிலது இன்னும் கிளம்பல.
அது என்னாச்சுன்னா, நான் விதை வந்து சரியான அந்த பதத்தில் வாங்கலை.
ஆமாம்.
சும்மா இந்த ரோட்டில் போட்டுப்பாங்களா, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். உர கடையில் போய் வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு அப்புறம் தான் தெரியுது. அதனால சரியாக அந்த கிளம்பாமல் இருக்குது. இப்போ ஒரு விதை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம், சூப்பராக இருக்குது. அதை காட்டுறேன் பாருங்க.
இப்போ வந்து நாங்கள் புதுசாக வந்து என்னன்னா, இது வந்து இந்த பசலிக்கீரை ஊனணும் நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க.
பசலிக்கீரை நல்லா முளைச்சி வந்துருச்சு.
நல்லா முளைச்சி வந்துருச்சு சூப்பராக.
ஆமாம், வச்சு ஒரு ரெண்டு புதினா வந்து ஒன்றும் பிடிக்கல.
நம்ம இங்கே புதினா போட்டிருந்தோம், புதினா ஒன்று கூட பிடிக்கல. அதெல்லாம் எடுத்துட்டு இந்த பசலிக்கீரை ஊனணும், அதுவும் பிடிச்சிருச்சு. அப்படியே இங்கே வந்து மாதுளை கன்று இங்கே வச்சுருக்கோம், மாதுளை கன்று ஒன்று.
ஆமாம்
அப்படியே இங்கே வாங்க. அப்புறம் நம்ம இங்கே வாழைக்கட்டையெல்லாம் வச்சுருந்தோமா, வாழைக்கட்டை எல்லாமே பிடிச்சிருச்சு, சூப்பராக பிடிச்சிருச்சு வாழைக்கட்டை. அப்புறம் வந்து அன்னாசி வந்து ஒரு 5 இது போட்டிருந்தோம், 5 6 அன்னாசியும் பிடிச்சிருச்சு, இதுவும் பிடிச்சிருச்சு.
ஆமாம். வாழைக்கட்டையும் நல்லா துளுத்து வருது வரும்.
ஆமாம், வாழைக்கட்டையெல்லாம் பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஏன் ஹைட்டுக்கு வந்துருச்சு பாருங்க.
<laughs>
இதுதான் உங்களுக்கு ஆச்சரியமே, வெண்டைக்காய் வந்துட்டு ஏன் ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு செடியெல்லாம்.
வெண்டைக்காயெல்லாம் டெய்லியும் பறிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம், டெய்லி படி
Amala வந்து 1 கிலோங்குது, ஆனால் 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும்.
இல்லைம்மா, நான் கரெக்டாக இடம் வச்சு தானே சொல்கிறேன்.
ஆ ம் இடம் வச்சியா? இடம் இதை இடம் வச்சியா?
நான் நேத்தி பறிச்சதை போய் உடனே எவ்வளவுதான் காய்க்குதுன்னு நம்ம பார்க்கணும்ல, அதுக்காக நான் இடம் வச்சேன்.
ம். இந்த பக்கம் வந்து சுண்டைக்காய் வந்து பூ வச்சிருச்சு.
ஆமாம், அந்த சைடு ஃபுல்லாக வெண்டைக்காய் சூப்பராக என் ஹைட்டுக்கு வந்துருச்சு.
வெண்டைக்காய்
நீங்கள் முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போவும் இங்கேருந்து பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. அப்புறம் அதோடு இல்லாமல் வாங்க அந்த சைடு போய் பார்ப்போம்.
பாருங்க, அத்தி ஆடு சாப்பிட்டு இப்போ தான் முளைச்சி துளுத்து வருது.
திரும்ப துளுத்து வருது.
அத்தி நல்லா டக்கு டக்குன்னு வாழை மாதிரி வந்துடுது.
ஆமாம்,
அப்புறம் வந்து சுண்டைக்காய் பாக்கு மரமும் பிடிச்சிக்கிட்டு வேர் பிடிச்சிக்கிட்டு ஆறு தின்னதுக்கப்புறம் பாலை விட ஆரம்பிச்சிருச்சு நல்லா.
அது சுண்டைக்காய் பூ வச்சிருச்சு சுண்டைக்காய்ன்னு. ஆடு தின்னதுக்கு அப்புறம் அது ஒன்று வீணாயிடுச்சு, அதில் ஒன்று வந்திருக்கு.
ஆமாம்.
அப்படியே வாங்க.
இது என்ன பூ? நல்லா இது இது பராமரிக்கிறதே கிடையாது. ஆனால் அங்கனங்கன முளைச்சி வருது ஒரு ஒரு கலரில்.
ஆமாம்,
இது பாருங்க, இங்கே ஒரு கலரில் இருக்கு.
இது என்ன கொடின்னு தெரியலையே.
எது
வெள்ளரியா? இல்லை.
வெள்ளரி இல்லை, கொப்பட்டிக்காய் தான்.
ம், டொமட்டிக்காயா?
ம் ஆ ம்.
அந்த இருக்க மருதாணியும் நல்லா வளர்ந்துருச்சு. சோளம். ஆனால் எங்கள் வீட்டில் அந்த இதுதான் சரியாக கிளம்பாமல் போயிடுச்சு.
தக்காளி செடி, தக்காளி செடியோட ஓரளவுக்கு வந்துடுச்சு.
தக்காளி, இது மிளகாலாம் சரியாக கிளம்பாமல் போயிடுச்சு.
ம்.
இந்த கொத்தவரங்காவும் கிளம்பாமல் போயிடுச்சு.
மிளகா செடி, கொத்தரங்காய் ஓரளவு இந்த பிஞ்சு வச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
வச்சிருக்கு.
இந்தாருங்க கொத்தரங்காய் பிஞ்சு வச்சிடுச்சு.
ஆமாம் ஆமாம், பிஞ்சு வச்சிருக்கு.
கொத்தரங்காலாம் பிஞ்சு வச்சுருக்காங்க நாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம்.
மருதாணியெல்லாம் நல்லா இருக்கு. ஆமாம், இங்கே மருதாணி மருதாணி.
ஆமாம், மருதாணி செடியும் நல்லா வந்துடுச்சு. அதுவே
அப்புறம் இங்கேன்னு ஒரு மருதாணி செடி வந்துச்சு.
மருதாணி இருக்குது.
இது வந்துட்டு நம்ம இப்போ புதுசாக வச்சிருக்க மாங்கன்று.
ஆமா, கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் பாருங்க.
கத்திரிக்காய் காய்ச்சிடுச்சு. பரவாயில்லையே, கத்திரிக்காய் காய்ச்சிடுச்சு.
இருங்க, இந்த செடி சின்னதாக இருக்கா, கத்திரிக்காய் வருது.
ம்.
கத்திரிக்காய் காய்ச்சிருச்சு, நிறைய பிஞ்சு போட்டிருக்கு.
ஒரு நாலஞ்சு காய்ச்சிருக்குதா, அங்கெல்லாம் காய்ச்சிருக்குதான்.
நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இன்னும் செடி
எங்கே பாருங்க, ஒருத்தன் வந்து எட்டி பார்க்குறான் பாருங்க. ஆ, ஒருத்தன் எட்டி பார்க்குறான் பாருங்க ஒருத்தன்.
எங்க
ஆ, வீடியோ எங்களை வீடியோவே எடுக்க விட்றதில்ல அவன்.
வா, இறங்கி வா,
மொட்டை
இறங்கி வா, இறங்கி வா. பிடிப்போம் பிடிப்போம், தூக்கி மாட்டோம், பிடிப்போம்.
பொக்கை பொக்கை.
வாங்க வாங்க, அப்படியால எங்க வா வா
ஆ, பிச்சு போடுவோம் பிச்சு.
வா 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 வா.
நீ வா, இங்கே வா.
இலைய வைக்க பறிக்கிறத பாரு.
ம். சப்போட்டா வச்சாச்சு எல்லாம்.
அப்புறம் இது வந்து சப்போட்டா கன்று.
ஆமாம்.
அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா வாங்க, சோளம்லாம் கொஞ்சம் எல்லாம் பெருசாகிடுச்சு இப்போ.
இந்த
இந்த கத்திரிக்காய் கன்று தான் உள்ளதுலேயே பெருசாக இருக்கும்.
என்ன இந்த மாதிரி இந்த சைஸில் இருக்கணும் தான் எல்லாம் கத்திரிங்க அப்படியே.
உங்களுக்கு ஆமாம் இருக்கணும். பூ இப்போ தான் போடுது.
என்னடா தம்பி?
சரி சார்.
ஆமாம்.
மாமா இங்கே பாருங்களேன், இந்த பூச்செடி வதங்குதியா?
ஆ, தெரியல என்னன்னு.
இல்லை வள்ளி
தண்ணி தண்ணி பத்தலை,
தண்ணி பத்தலை போல. மாங்கன்று நல்லா வந்துருச்சு மாங்கன்று.
பிடிச்சி வந்துடுச்சு. ஆமாம்.
அப்புறம் வந்து இந்த சைடு வாங்க, இந்த சைடெலாம் கத்திரிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு.
ஓ. ம்.
எல்லாத்துலேயும் பிஞ்சு போட்டுருக்குதான் கத்திரிக்காய். எப்பா ஒன்று பெருசாக இருக்குடா ஒன்று
காய்ச்சிடுச்சே.
தெரியல. இருந்தாலும் ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது கத்திரிக்காய்.
பரவாயில்லையே. எல்லாத்துலேயும் ஆனால் பிஞ்சு வச்சிருக்கு.
பிஞ்சு வச்சுருக்குதா?
ம்.
இனிமேதான் காய்க்க ஆரம்பிக்கும் போல.
காய்க்க ஆரம்பிக்கும்.
இப்படிதான் இருக்கு நம்ம தோட்டம். முள்ளங்கி
தண்ணி மழை பெஞ்சு மழை பெஞ்சு அதிகமாகிடுது.
தண்ணி அதிகமாக நிற்குது. அதான்
ஆமாம். இந்த வருஷம் வந்து விவசாயத்தில் ஒன்று ஒன்று காய்கறி தோட்டம் எப்படி வைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டேன். அடுத்த முறை போடுறப்போ இன்னும் சிறப்பாக பண்ணி விட்ருவோம். மொட்டாய் பொக்காய் இந்த பாரு, உன்னை படம் பிடிக்கிறேன் பாரு உன்னைய. ஆ, ஏன் ஏன் இங்கே வா. அப்படியே வா.
150 200 தாண்டுச்சு.
வர்றீங்க, போகவே மாட்டீங்க. உன் வீடு அங்கே தானே இருக்கு, ஏன் இங்கே வர்ற?
பாக்குது வேற பாப்பா.
இந்த பாருங்க, எங்கள் வீட்டு பொக்க சாமியை பாருங்க. எங்கள் வீட்டு பொக்கசாமி.
வச்சிருக்காங்களேன்னு வச்சிருக்குன்னு
ஆ பாருங்க, எங்கள் வீட்டு பொக்கசாமியை பாருங்க. பொக்காய் பொக்காய். எங்கள் ஊர் தேவூரம்மா.
இல்ல இல்ல, ஹரிசு தான் பாக்குது.
இல்ல கிளம்பி நிக்கிறோம், அந்த பக்கம் நம்மள கூப்பிட மாட்டாங்களேன்னு பாக்குது.
இந்த பாருங்க, பாருங்க, வந்து 10 நாளாச்சு, எங்கள் 15 நாளாச்சு. எங்கள் தேவூரம்மா அவங்க ஊருக்கு போக மாட்டேங்குது.
ஏய், ஆமா அப்படி சொல்ற
ஆ எங்கள் ஊர்லேயே தான் இருக்கணுங்குது. பிடிச்சி போச்சு எங்கள் ஊரே ரொம்ப.
பாப்பா.
உங்களை விட்டு என்னால போக முடியலன்னு சொல்லு பாப்பா நீ.
ஊருக்கு போறேன்னு பாப்பா ஒரு நாள் சொல்லிச்சுல வந்து, என்னாமல பாப்பா ஊருக்கு போறேன்னு சொல்லுது. அப்படிதான் வந்து புலம்புனாங்க. இப்ப இத்தனை நாள் இருக்குதுன்னு சொல்றத பத்தியால.
கீரையும் ஓரளவுக்கு முளைச்சி வருது.
சரி, என்ன
பாத்திரம் மிதிச்சிட்டான்டா.
அப்பா ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அப்போ செடி ரொம்ப முக்கியமா பாருங்க. நம்ம சாயிஷா குட்டி வந்திருக்கிறாங்க.
பாருங்க, எங்க சாய்ஸா இல்லை, பொக்காய் பொக்காய்
பொக்கை பாக்குது, மாமாவை பார்த்துட்டு இருக்கு, என்னடா அப்படின்ட்டு. சரிடா, ஐயாவை பார்த்து சிரிங்க. சரி, சிரிச்சு விடு, சிரிச்சு விடு, சிரிச்சு விடு, சிரிச்சு விடு,
எங்கடா போற? சரி சரி,
சிரிச்சு விடு, சிரிச்சு விடு, சிரிச்சு விடு, ஐயாவை பார்த்து சிரி சிரி. ஆ
எங்கள் ஊர் பாருங்க, எங்கள் மொக்கசாமியை பாருங்க, மொக்கசாமி.
இல்லை மாமா போறானா? ஹரிசு பார்த்துட்டு வருவோமா?
ம் யார் அது? மாமாவா? ஆ
யாரு சொல்லு, யாரு? நம்ம இப்படி வீடியோ எடுத்தோம்னா இப்படி இப்படி வந்து பார்க்கறது நம்மளை.
ம் ம் எட்டி பார்ப்பாங்க. செல்ஃபி வீடியோ எடுக்கணும்.
போகிறத பார்க்குது அம்மா.
ம்
என்னடா இங்கே பார்த்தியா, நீ அதெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுத்து வாயில வைக்கலான்னு பார்க்குறியா?
ம் அது உள்ளே போயிடணும் சிங்கண்ணா.
இங்கே பாரு.
ம்
சரி, ஐயாவை பாரு. ஐயாங்க
ஐயாவுக்கு ஒரு அவா கொடு, அவா கொடுறா ஐயாவுக்கு.
இந்த அமுதம்மா கொடுத்துருக்காங்க.
ஐயாவுக்கு அவா கொடு, ஐயாவுக்கு அவா கொடு.
ஹரிசு போகிறானா வந்து இப்போ அப்படி எக்கிட்டு பார்க்குது.
ம் ஏ அப்பா, பொக்காய் பாருங்க, பொக்காய் பாருங்க, சிரிக்குது.
ம் அது என்ன குருவி?
எது?
அது அதான், அது என்ன குருவி?
அது ஒரு குருவி.
அது ஒரு குருவி தான்.
அது நான் என்ன ஏதோ சொல்லுவாங்க, சரியாக தெரியல.
தெரியல. அதை பார்க்குறான் ஒருத்தன்.